மிக முக்கியமான ஒரு பிரச்சனையை குறித்து தகுந்த நேரத்தில் முதலமைச்சர் அவர்கள் இந்த கூட்டத்தை கூட்டியிருப்பதற்காக மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாக்காளர்களுடைய குடியுரிமையை சரிபார்ப்பதற்கான எந்த உரிமையையும் இந்த அரசமைப்பு சட்டத்தினுடைய முன்னூத்தி இருபத்தி நாலாவது பிரிவு தேர்தல் ஆணையத்திற்கு வழங்கவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல தேர்தல் ஆணையம் கொண்டு வந்திருக்கின்ற இந்த சார் என்று சொல்லக்கூடிய சிறப்பு தீவிர வாக்காளர் மறு ஆய்வு திட்டம் என்பது ஒரு மறைமுக புறவாசல் வழியாக இந்த என்ஆர்சியை கொண்டு வரக்கூடிய ஒரு வழிமுறை என்றுதான் மிக தெளிவாக தெரிகிறது. இன்னொன்றையும் குறிப்பிட விரும்புகின்றேன். உச்ச நீதிமன்றத்தில் இந்த சிறப்பு வாக்காளர் திருத்த நடவடிக்கை குறித்த வழக்கு, எஸ்ஐஆர் குறித்த வழக்கு இன்னும் நிலுவையில் இருக்கின்றது. இந்த எஸ்ஐஆர் நடவடிக்கையை நடத்துவதே it is illegal, சட்டவிரோதமானது, it is unconstitutional, அரசமைப்பு சட்டத்துக்கு விரோதமானது என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். மிகப்பெரிய அளவில் மக்களை திரட்டி தமிழ்நாடு இந்த எஸ்ஐஆருக்கு குடியுரிமையை பறிக்கக்கூடிய இந்த எஸ்ஐஆருக்கு எதிராக இருக்கின்றது என்பதை எண்பித்து காட்டக்கூடிய வகையில முதலமைச்சர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில ஒரு மிகப்பெரிய போராட்டத்திற்கும் வழிவகுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.